வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் எப்படி WhatsApp இருக்கிற ஒரு particular சேட்டை மட்டும் lock பண்ணுறது, அதுக்கு என்ன அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறது அப்படின்னு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து இன்னும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிக்கலன்னா அந்த ரெட் கலர் பட்டனை SUBSCRIBE பண்ணிக்கங்க. ப்ளஸ் அந்த பெல் சிம்பிளையும் அழுத்தி நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு புதிய வீடியோவும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். WhatsApp நீ கோடிக்கணக்கான மக்களால் வந்து பர்சனல் யூஸ்க்கும் சரி இல்லை பிஸ்னஸ் யூஸ்க்கும் சரி யூஸ் பண்ணப்படுது. இதில் நிறைய பேர் நினச்சிருப்பாங்க நம்மளோட பர்சனல் சேட்ஸை வந்து lock பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் WhatsAppல் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி டிஃபால்ட்டாக எந்த ஒரு ஆப்ஷனுமே வந்து கிடையவே கிடையாது. ஆனால் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆப்ஸ் வந்து வந்துருக்கு. அது மூலமாக வந்து உங்களோட WhatsAppல் இருக்கிற particular சேட்ஸை மட்டும் வந்து, அதாவது உங்களோட பர்சனல் சேட்ஸை மட்டும் வந்து நீங்கள் lock பண்ணிக்கலாம். அந்த லாக்கை அந்த சேட்டை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பாஸ்கோடோ இல்லை வந்து உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் இருந்தால் மட்டும்தான் வந்து அந்த சேட்டை வந்து ஓப்பன் பண்ண முடியும். ஸோ அந்த அப்ளிகேஷனோட பேர் என்னன்னு சொல்லிட்டு இப்போ நான் சொல்கிறேன். ஸோ அந்த அப்ளிகேஷனோட பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா Locker for Whats chat app, அதான் அந்த அப்ளிகேஷனோட பேர். நீங்கள் ஜஸ்ட் வந்து Google Play Storeல போயிட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணலாம். So Locker for Whats chat app, இந்த ஆப்பை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்க. இதுக்கு டவுன்லோட் லிங்க்கை வந்து நான் என்ன பண்ணேன்னா உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதில் போயிட்டு நீங்கள் ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. இன்ஸ்டாலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணும்போது ஃபஸ்ட் எடுத்த உடனே உங்களுக்கு வந்து பாஸ்கோட் செட் பண்ண சொல்லும். உங்களுக்கு தேவையான பாஸ்கோடை வந்து நீங்கள் செட் பண்ணிவிடுங்க. 2 டைம்ஸ் கேட்கும். அதுக்கப்புறம் ரெக்கவர் பண்ணுறதுக்கான இமெயில் ஐடி, இன்கேஸ் வந்து பாஸ்கோட் நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா ரெக்கவர் பண்ணுறதுக்கு இமெயில் ஐடி கேட்கும். அதுக்கு வந்து உங்களோட இமெயில் ஐடியை கொடுத்துருங்க. ஸோ இமெயில் ஐடி வந்து கொடுத்துட்டு சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்துட்டு அடுத்து வந்து அக்சசபிலிட்டியை வந்து எனேபிள் பண்ண சொல்லும். ஸோ அது எனேபிளை கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா இந்த Locker for Whats சேட்னு இருக்கும். இதை வந்து ஓப்பன் பண்ணி இதை வந்து எனேபிள் பண்ணிவிடுங்க. எனேபிள் பண்ணிங்கன்னா ஓகேன்னு கேட்கும். ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்த உடனே அந்த ஆப் வந்து ஓப்பன் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் in case finger print use பண்ணுற ஃபிங்கர் பிரிண்ட் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்டை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிவிடுங்க. வெரிஃபிகேஷன் முடிச்சதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா அந்த ப்ளஸ் பட்டன் இருக்கும். ப்ளஸ் பட்டன் அழுத்திட்டு கிளிக் பண்ண உடனே உங்களோட WhatsApp வந்து ஓப்பன் ஆகும். அந்த WhatsAppல் எந்த சேட்டை வந்து நீங்கள் lock பண்ண நினைக்கிறீங்களோ அந்த சேட்டை வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த chat ப்ளஸ் அந்த lock சிம்பிளோட இந்த ஆப்பில் வந்து ஆட் ஆகிடும். ஸோ ஒன்ஸ் இதை நீங்கள் ஆட் ஆகி முடிச்ச உடனே இதை வந்து என்ன பண்ணுங்கன்னா அப்படியே பேக் வந்துட்டு இப்போ நான் என்னோடய WhatsApp வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணும்போது அந்த particular சேட்டை வந்து நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். ஓப்பன் பண்ணால் அந்த பாஸ்கோட் இல்லாமல் வந்து நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி இப்போ நான் வந்து என்னோடய ஃபிங்கர் பிரிண்ட் கொடுக்குறேன். ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்த உடனே என்னோட அந்த chat கம்ப்ளீட் சேட்டை வந்து இப்போ நான் வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களோட பர்சனல் சேட்ஸை வந்து நீங்கள் வந்து ஈஸியாக வந்து lock பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ஆப் வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து ப்ரைவசி எனக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் வந்து இந்த ஆப் மூலமாக வந்து ஒரு particular சேட்டை வந்து lock பண்ணிக்கலாம். இந்த ஆப் சில டைம் வந்து ஒர்க் ஆகாமல் போகலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒருவேளை பேட்ரி ஆப்டிமைசேஷன் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் வந்து உங்கள் ஃபோனில் எனேபிள் பண்ணியிருந்தீங்கன்னா, அந்த பேட்டரி ஆப்டிமைசேஷன் எனேபிள் பண்ணும்போது என்ன ஆகும்னா, பேக்ரவுண்டில் எந்த ஆப்பையும் வந்து ரன் பண்ண முடியாது. ஸோ பேக்ரவுண்டில் இந்த ஆப் ரன் பண்ணால் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி நீங்கள் lock பண்ணியிருக்கிறதுல வந்து ப்ராப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஒர்க் ஆகும். இன்கேஸ் நீங்கள் வந்து பேட்டரி ஆப்டிமைசேஷன் இந்த particular ஆப்புக்கு வந்து இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் டிசேபிள் பண்ணிடுங்க. டிசேபிள் பண்ணால் தான் வந்து இந்த ஆப் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகும். அதே மாதிரி வேறு ஏதாவது இந்த பேட்டரி சம்மந்தமான விஷயங்கள், அந்த கில் பேக்ரவுண்ட் ஆப்பை வந்து கில் பண்ணுறதுமான ஆப் எதனா இன்ஸ்டால் பண்ணியிருந்தாலும் அதிலெல்லாம் வந்து இது வந்து ஒயிட் லிஸ்ட் பண்ணிவிடுங்க. ஒயிட் லிஸ்ட் பண்ணினதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த ஆப் வந்து ஒர்க் ஆகும். சரிங்களா? ஸோ ப்ராப்பராக நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டு பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா கரெக்டாக வந்து இந்த ஆப் வந்து ஒர்க் ஆகும். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நான் சொன்ன தகவல் வந்து எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் இதை மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிங்க. மேலும் இது போல் டெக்னாலஜி சம்மந்தமான வீடியோக்களுக்கு tech guru Tamil YouTube சேனலை வந்து SUBSCRIBE பண்ணிங்க. இந்த வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் மிக்க நன்றி.